வணக்கம் நண்பர்களே. கடலில் ஏற்படும் புயல்கள் நமக்கு மிகப்பெரிய பாதிப்புகளையும் உயிர் இழப்புகளையும் ஏற்படுத்துகிறது. இந்நிலையில் தற்போது சூரியனில் ஏற்பட்டுள்ள புயல் பூமியை தாக்கும் அபாயம் உள்ளதாக விஞ்ஞானிகள் அதிர்ச்சி தகவலை தெரிவித்துள்ளனர். கடந்த டிசம்பர் மாதத்திலேயே சூரிய புயல்கள் உருவாகிவிட்டது. அதன் தாக்கம் வரும் மாதங்களில் ஏற்படலாம் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சக்தி வாய்ந்த சூரிய புயலில் இருந்து வெளிப்படும் கதிர்வீச்சு காரணமாக ரேடியோ, இண்டெர்நெட், பூமியை சுற்றி வரும் விண்கலங்கள் ஆகியவை பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. சூரியனில் ஏற்படும் சிறு மாற்றங்கள் கூட பல கோடி மைல் தொலைவுக்கு அப்பால் உள்ள பூமிக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. சூரியனிலிருந்து பூமி சுமார் 150 மில்லியன் கிலோமீட்டர் தொலைவுக்கு அப்பால் இருந்தாலும் சூரியனில் ஏற்படக்கூடிய காந்த புயலால் பாதிப்புகளை ஏற்படுத்தும். பூமிக்கு மட்டுமல்ல, சூரிய மண்டலத்தின் கடைசி கோளான புளூட்டோ வரை பெரும் தாக்கத்தை ஏற்படுத்த வல்லமை கொண்டது. அமெரிக்காவின் பார்க்கர் விண்கலம் மற்றும் இந்தியாவின் ஆதித்யா விண்கலமும் சூரியனை ஆய்வு செய்து வருகின்றன. சூரியன் செயல்பாடுகளை தொடர்ந்து ஆய்வு செய்து அதன் தரவுகள் மூலம் சூரிய புயல் உருவாவதற்கான சாத்தியங்கள் இருப்பதாக தற்போது தெரிய வந்துள்ளது. இந்த சூரிய புயல்கள் 11.5 ஆண்டுகளுக்கு ஒருமுறை ஏற்படும் சுழற்சியாகும். சூரியனில் உள்ள 3 புள்ளிகள் சூரிய புயலை ஏற்படுத்தும் வலிமையோடு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 35, 36, 35, 39, 35, 40 என குறிப்பிடப்படும் 3 சூரிய புள்ளிகளும் பீட்டா மற்றும் காமா காந்த புலங்களை கொண்டுள்ளன. கடந்த டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி சூரியன் வலிமை வாய்ந்த கதிர்களை வெளியேற்றியதாக நாசா விண்வெளி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த சூரிய புள்ளிகள் மிதமான சூரிய புயலை ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறு 45% உள்ளதாகவும் 10% வலிமையான சூரிய புயலை ஏற்படுத்தக்கூடும் என ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இந்த வகையிலான சூரிய புயல்களால் பூமியை சுற்றி வரும் தொலைத்தொடர்பு செயற்கைக்கோள்கள் மற்றும் மின் சேமிப்பு சாதனங்கள் வெகுவாக பாதிக்கப்படும் சாத்தியம் உள்ளது. தொலைத்தொடர்பு இணைய சேவைகள் மாத கணக்கில் தடைப்படலாம் என விண்வெளி ஆய்வு நிறுவனங்களும் ஆராய்ச்சியாளர்களும் எச்சரித்துள்ளனர். இதுவரை எத்தனையோ தாக்குதல்களை சமாளித்த நமது பூமி தற்போதும் தப்பித்துக் கொள்ளும் என நம்புவோம். மீண்டும் ஒரு புதிய தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.